இலங்கையின் கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு தமிழக கடற்றொழிலாளர்களுக்கு தலா ஒன்று தசம் ஐந்து கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் தமிழக முதல்வர் தமது அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். இந்த விடயத்தில் தலையிட்டு குறித்த கடற்றொழிலாளர்களை மீட்டு வர வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். முன்னதாக இலங்கையின் கடற்படையினால் கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு கடற்றொழிலாளர்களையும் விடுவிக்க வேண்டுமாக இருந்தால் அவர்கள் ஒன்று தசம் ஐந்து கோடி ரூபாய் அபராதத்தை செலுத்த வேண்டும் என இலங்கையின் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அவ்வாறு செலுத்தாது போனால் ஆறு மாத சிறை தண்டனைக்கு உள்ளாக வேண்டியிருக்கும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இதனையடுத்து தமிழக முதல்வர் மத்திய அமைச்சருக்கு தமது கடிதத்தை எழுதியிருக்கிறார்.